வந்து ஒரு புனித இடமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நேற்று என்னுடைய ஜெபித்துக்கொள்ள என்னுடைய அந்த அலுவலகத்திற்கு வந்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தை, சாமி உயிர்த்தாண்டவர் கெபிக்குள்ள போனோன்னே எனக்கு ஒரு துணிவு கிடைத்தது, மன நிறைவு கிடைத்தது என்று கூறினார்கள். அதே போல இன்னைக்கு காலையில சந்தியாகப்பரின் திருத்தலத்திற்கு வந்தவர்கள் சொன்ன வார்த்தை, சாமி இங்க வந்த உடனே எனக்கு இருந்த நோய் பறந்து போனது என்று சொன்னாங்க. எப்படிப்பட்ட நோய் என்றால், அவர்களுக்கு இந்த உடம்புல இருக்கக்கூடிய அரிப்பு எத்தனையோ இது பண்ணி பார்த்துருக்காங்க, மருந்து எடுத்து பார்த்துருக்காங்க, மருத்துவம் செஞ்சிருக்காங்க, ஒன்றும் குணமடையவில்லை. இங்க இருக்கக்கூடிய இந்த குணமளிக்கும் எண்ணெயை வாங்கி பூசி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது மறைந்து போய்விட்டதாகவும், வீட்டிற்கு சென்ற உடனே எப்படியோ என்னுடைய அலைபேசி என்னை வாங்கி, சாமி எனக்கு நடந்தது உண்மையாலுமே அற்புதமாக இருக்கு, என்னால் நம்பவே முடியல, நான் எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, ஒரு சின்ன அரிப்பானது என்னுடைய உடம்புல இருந்தது, அது நீங்க பெற்றது, சந்தியாகப்பருக்கு இறைவனுக்கு நன்றி என்று சொன்னாங்க. இந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வாழ்க்கையில துன்பப்படக்கூடியவர்கள். துன்பப்படக்கூடிய இறை மக்கள் நம்பிக்கையோடு இங்கு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா குணமடைந்து செல்லுகிறார்கள். இங்க வரக்கூடிய நீங்க